கல்வியில் நீதி வேண்டி மாணவர்கள் அமைதிப் போராட்டம்.
எங்களுக்கு நீதி கிடைச்சா இந்த இடத்த விட்டு போவோம். அது வரைக்கும் இந்த இடத்துல நாங்க இருப்போம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இன்று 2025 ஜூன் 2 சாய்ந்தமருது இலங்கை இளைஞர் மைய நிலையம் முன்பாக அந்நிலையத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரசே எங்கள் கல்வியில் விளையாடாதே என்ற உறுதியுடனும் எங்கள் குரலை மதியுங்கள், நீதி வேண்டும் என்ற பதாகைகளை ஏந்தியும் தங்களுக்கு தொழில்நுட்ப கல்வியை கற்பிக்கின்ற ICT ஆசிரியர் திரு நிம்ஷாத் அவர்களை மீண்டும் பணியமர்த்த வேண்டும் என கோரியும் அமைதியான கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாணவர்கள் கல்வித்துறையில் நடைபெறும் அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிராக தங்கள் எதிர்வினையை வெளிப்படுத்தினர். இப்போராட்டத்தின் மூலம் ஆசிரிய இடமாற்றங்கள் உள்ளிட்ட நடவடிக்கைகள் மாணவர்களின் கல்வி நலனுக்கு எதிராக இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. கல்வித்துறையில் நிலவும் குழப்ப நிலைகளை சரி செய்யும் வகையில் உடனடி நடவடிக்கைகள் தேவை என்பதையும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அமைதியான முறையில் நடைபெற்ற இந்த போராட்டம் கல்வியில் சமத்துவம் மற்றும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற நோக்கத்தை அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லும் முயற்சியாக அமைந்துள்ளது.
நாங்கள் 2 மாதம் ஷார்ட் கோர்ஸுக்கு வந்தோம். மீஸ் ஷார்ட் கோர்ஸுக்கு வந்தோம். மீஸ் ஷார்ட் கோர்ஸ் ஒரு மாதம் முடிஞ்ச எங்களுக்கு அடுத்தது கண்டினியூ பண்ணுறதுக்கு சாரை இன்டர்டிக் பண்ணுறோம். எங்களுக்கு சார் தான் கட்டாயம் வேணும். சார்லாம் அவங்களுக்கு நாங்கள் சார் நம்பி தான் எஸ்எல்சி ஏசிக்கு வந்தோம். சார் தான் எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வந்து நல்லது. ஒரு மாதம் முடிஞ்சு இன்னொரு மாதம் இடையில இருக்கு. எங்களுக்கு எப்படி கண்டினியூ பண்ணுறது எங்களுக்கு தெரியும்.
6 மாசமா எங்க ட்ரைனிங் முடிஞ்சு நாங்க வந்து எக்ஸாமுக்காக வந்து பே பண்ணிட்டோம். பே பண்ணி 14ஆம் தேதி எக்ஸாம்னு சொல்லி தான் எங்களுக்கு வந்து வச்சிருந்தாங்க. இப்போ திடீர்னு பார்த்தா நாங்கள் பே பண்ண ஒன்றும் கூகுளில் இதுலேயும் காட்டுது இல்லை, வெப்சைட்ல காட்டுது இல்லை. நாங்கள் பே பண்ணது எக்ஸாம் என்னன்னு கேட்டாலும் எக்ஸாம் சம்பந்தமாகவும் ஒன்றும் கதைக்காங்களும் இல்லை. அப்போ எங்களுக்கு படிச்சு தந்த சேரையும் இடைநிறுத்தம் செஞ்சுட்டா எந்த காரணமும் இல்லாம. அப்ப நாங்க வந்து யார்கிட்ட போய் கேட்கறது? இவங்கள்ட்ட போய் அது சம்பந்தமா எதுவும் கேட்டாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்காங்களும் இல்லை, எங்களை ஒரு கணக்கும் எடுக்காங்களும் இல்லை.